அனைவருக்கும் வணக்கம். சஷ்டி விரதத்தின் பற்றி மகிமையை பார்க்கலாம். முருகன் வந்து நம்ம இல்லத்திற்கு வந்திருக்கிறார் அப்படின்னு இந்த அறிகுறிகள் கட்டாயமாக இருந்திருக்கும். இந்த ஆறு முக்கியமான அறிகுறிகள் உங்களுக்கு நடந்திருந்தாலே உங்களுடைய சஷ்டி விரதம் கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். முருகர் இல்லத்திற்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய வேண்டுதல் நூறு சதவீதம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் இருங்க, கட்டாயமாக நிறைவேறும். இந்த அறிகுறிகள் இருக்கான்னு பாருங்க. அதாவது இதில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட நிச்சயமாக நடக்கும். இதில் என்ன நடந்திருக்குது உங்களுக்கு, நான் சொல்கின்ற இந்த ஆறில் ஏதேனும் ஒன்று நடந்திருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். முதலாவது அறிகுறிகள், இது நடந்தாலே கன்ஃபார்மாக உங்களுடைய சஷ்டி விரதம் நூறு சதவீதம் வெற்றி தான். என்ன நடந்திருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சோதனையும் தடங்களும் அதிகமாக வந்திருக்கணும். நீங்கள் வந்து சஷ்டி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலே தடங்கள் அதிகமாக வரும். முதல் முறையாக இருப்பவர்களுக்கு தடங்களும் சோதனையும் ஏன்டா நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய மனது வந்து வேதனைப்படும். இது நடந்தாலே முருகன் பார்வை உங்கள் மீது பற்றிருக்கு அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா எல்லோருக்குமே இந்த தடங்கள் வருமானா வராது. ஒரு சில பக்தர்களுக்கு தான் அதிகமாக தடங்கள் வரும். அந்த தடங்களை மீறியும் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஆயிரம் சதவீதம் நடக்கும் அவங்களுடைய வேண்டுதல். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து தடங்கள் வந்துருச்சு, சோதனை வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்களாம் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து முருகர் பார்வை பட்டதுனால தான் உங்களுக்கு வந்து சோதனை ஆகுது. எதற்காக அப்படின்னு என்னுடைய பக்தியை வந்து எனக்காக நம்பி இருப்பாளா விரதத்தை அப்படிங்கிறதுக்காக தான் சோதனைகள் வரும். என்ன நம்புறாளா அப்படிங்கிறதுக்காக தான் சோதனைகள் வரும். ஸோ நம்ம வந்து அதை தாண்டி நம்ம பண்ணியிருக்கணும். ஒருவேளை நீங்கள் சொதப்பிட்டீங்க அப்படின்னாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய முதல் அது வெற்றி தான், சரிங்களா? நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் தடங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் வந்தாலே அது வெற்றி தான் உங்களுக்கு. ஏன்னா முதல் முறையாக பண்ணுபவர்களுக்கு நிச்சயமாக தடங்கள் வரும். அப்படி வந்தால் மட்டும்தான் அது நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் வர்றதுனால கவலைப்படாதீங்க. வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்க, அக்செப்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம வந்து பூஜை பண்ணுறோம், சின்ன சின்ன தடங்கள் முருகர் சோதனை கொடுக்குறாரு, நம்ம அதை எதிர்த்து போராடி நம்ம இதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத நம்பிக்கையுடன் நீங்கள் செய்திருக்கணும். ஒருவேளை செய்யலை, ஏதேனும் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க, அதுவும் உங்களுக்கு வெற்றி தான். இரண்டாவது அறிகுறி, இது உங்களுக்கு நடந்திருக்கான்னு பாருங்கள். இப்போ சோதனையும் கொடுத்து வேதனையும் கொடுத்து அதையும் நான் தாண்டி நான் இந்த பூஜையை நிறைவேற்றியிருக்கேன் ஏழு நாள் அப்படின்னு முருகன் பார்வை உங்கள் மீது டைரெக்டாகவே பட்டுருச்சு. ஏன்னா அவர் வந்து சோதனை கொடுப்பார், விளையாட்டு காமிப்பார். நமக்கு வந்து அதிகப்படியான சோதனைகளை கொடுத்து பார்த்தீங்கன்னா அவர் நம்மளை வந்து பார்ப்பார், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்பார்.
நம்ம அதில் வெற்றி பெற்றோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். அடுத்தடுத்து வருகின்ற வருடத்தில் நீங்கள் சக்ஸஸாக பண்ணுவீங்க. வருடம் வருடம் திருப்தியாக நீங்கள் பண்ணுவீங்க. உங்களுக்கு இனிமேல் வெற்றி மேலே வெற்றி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த தடங்கள்லாம் நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னா வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்து மூன்றாவதாக இது நடந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு எந்த சோதனையும் வரல, எந்த தடங்களும் வரல அப்படின்னா உங்கள் வீட்டில் இதற்கு முன்னாடி கட்டாயமாக முருகர் பக்தர்கள் யாராவது இருந்திருப்பாங்க. ஏன்னா அவர்கள் அந்த சோதனையை அனுபவிச்சிருந்திருப்பாங்க. அவங்க அனுபவிச்சதுனால உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வரும் பார்த்தீங்களா. நமக்கு எப்படி அடுத்தடுத்த தலைமுறை வம்சம் நமக்கு வருதோ அதே போல் பக்தியிலும் அப்படி தான். அந்த வீட்டில் வந்து ஒரு முருகர் பக்தர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய முருகர் பக்தி வந்து அப்படியே அடுத்தடுத்து நமக்கு வரும். இது வந்து தொடர்கதை தான். முருகர் பக்தர்களுக்கு இதெல்லாம் நடக்கும் நிச்சயமாக. இது தொடர்கதை தான். இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா, ஒருவேளை அவங்களுடைய பையன் முருகர் பக்தர்களாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வருகின்ற மருமகள், பேரன், பேத்தி யாராவது முருகர் பக்தர்களாக இருப்பாங்க, தீவிரமாக இருப்பாங்க. ஒரு வீட்டில் ஒரு தாத்தா வந்து முருகர் பக்தர்னு வச்சுக்கோங்கமே, அந்த தாத்தாவோட பையன் மகன் வந்து முருகர் பக்தர் இல்லை, ஆனால் அந்த வீட்டுக்கு வர்றப்போ வருகின்ற மருமகள் முருகர் பக்தராக வருவாங்க. அந்த தாத்தா எந்த அளவுக்கு முருகரை வேண்டுவாரோ, முருகனை உயிராக நினைப்பாரோ அதே அளவுக்கு வந்து அந்த வீட்டுக்கு வர்றவங்க இருப்பாங்க. அல்லது அவங்க பெற்றெடுத்த குழந்தைகள் முருகர் பக்தர்களாக வருவாங்க. இது வந்து தொடர்கதை தான். இது வந்து உண்மையும் கூட. இது வந்து எத்தனை பேருக்கு இந்த உணர்வு இருக்கான்னு தெரில. வேணா பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்கள் வீட்டில் யாராவது முருகர் பக்தர் இருந்திருப்பாங்க. அதாவது வந்து உங்களுக்கு நான் புரிகிற மாதிரியே சொல்கிறேன். ஒரு வீட்டில் ஒரு அப்பா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்கமே. அந்த அப்பா வந்து அந்த வீட்டை நல்லா பொறுப்பாக நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு அது வயதாயிடுச்சு. அவங்களுக்கு வயதானது பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களால அது பண்ண முடியாது. அடுத்து நம்ம யார் பொறுப்பேற்றுப்பா? அவங்க பெற்ற பிள்ளைகள், மகனோ மகளோ பொறுப்பேற்றி அந்த வீட்டு நிர்வாகம் எல்லாத்தையும் பார்ப்பாங்க இல்லையா? அதே போல தான் ஒருவர் வீட்டில் வந்து அந்த முருகர் பக்தர்கள் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வயதான பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து முருகர் மீது பக்தியும் அன்பும் அளவு அளவுக்கு அதிகமாக இருந்த அந்த வீட்டில் இருக்கும் ஒருவர் வந்து அடுத்து அவங்களுடைய பையனோ அல்லது யாரோ முருகர் பக்தர்கள் இல்லை அப்படின்னா அந்த வீட்டுக்கு வரப்போகிறவங்க கட்டாயமாக முருகர் பக்தர்களாகத்தான் வருவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகள் முருகர் பக்தர்களாகத்தான் இருப்பாங்க. ஒன்று முடிய முடிய ஸ்டார்ட் ஆகும். இதுதான் உண்மை. நீங்கள் பாருங்கமே, இந்த உலகத்தில் பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் அளவுக்கு அதிகமாக இருக்கிற பக்தர்களே முருகர் பக்தர்கள் தான். அந்த வீட்டுக்குள்ளே வந்து உருவாகிட்டே தான் இருக்குமே தவிர ஸ்டாப் ஆகாது. இப்போ நீங்கள் முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பிள்ளைங்களும் வருவாங்க. இல்லை உங்கள் பிள்ளைங்களாம் அப்படிலாம் சுவாமி கும்பிட மாட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வருகின்ற மனைவியோ அல்லது அவங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளோ நீங்கள் எந்த அளவுக்கு சுவாமி கும்பிட்றீங்க அது ஈக்குவலாக அவங்களும் கும்பிடுவாங்க. உங்களுடைய உருவத்தை அவங்க கிட்ட இருந்து பார்க்கலாம், உங்களுடைய பக்தியை வந்து அவங்க கிட்ட பார்க்கலாம். இதுதான் உண்மை. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு வந்து ஏதாவது தென்படும். அதே போல் வந்து இப்போ ஒருவர் வந்து தீவிர முருகர் பக்தர்கள் வந்து முதல் முத முறையாக வரும்போது நிறைய சோதனைகள் எல்லாம் சந்திச்சிருப்பாங்க. அதையும் தாண்டி முருகன் மீது பக்தி குறையாமல் முருகன் மீது உயிராக இருந்து அவங்க வெற்றி பெற்றிருப்பாங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு வருகின்ற அந்த தலைமுறைகள் வந்து வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகும். இத்தனை பக்தர்கள் வருடம் வருடம் திருச்செந்தூரோ பழனியோ போய்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கிறதுனால தான் போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த வீட்டில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான அன்பாக இருக்கிற முருகர் பக்தர் யாராவது ஒருவர் அந்த வீட்டில் இருக்கிறார். அதுதான் தொடர்கதையாக நமக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு தடங்கள் மிக மிக குறைவாக இருக்கும். முதல் முறையாக நம்ம வழிபாடு செய்யும்போது அதிகமான தடங்களும் அதிகமான சோதனைகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம நம்ம வந்து சிறந்த முருகர் பக்தர்களாக மாறுவோம். இதை நீங்கள் என்றைக்குமே நினைவு வச்சுக்கோங்க. எனக்கு சோதனை இருக்குது, எனக்கு கவலை இருக்குதுன்னா யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்களுடைய வெற்றிக்கான அடித்தளம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது முக்கியமான அறிகுறிகள் என்னென்னவா தென்படும் அப்படின்னா, இந்த ஏழு நாட்களுக்குள்ள முருகனை வந்து அதிகமாக எங்கேயாவது பார்த்துருப்பீங்க. திடீர்னு சர்ப்ரைஸாக பார்க்கறது. இப்போ நம்ம ஃபோனில் அடிக்கடி பார்க்குறதெல்லாம் நான் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு முறை ஃபோனில் என்ன பார்க்குறோமோ அதை தான் திருப்பி திருப்பி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் திடீர்னு சர்ப்ரைஸாக பார்க்குறீங்க, முருகனை நினச்சிட்டு இருக்கையில சர்ப்ரைஸாக எங்கேயோ எங்கேயோ நீங்கள் போகிற இடத்துல வெளியே போகிறீங்க அப்படின்னா கூட பார்க்குறீங்க அப்படின்னா அதுதான் உண்மையான மிராக்கள். இப்போ ஃபோனில் இப்போ நான் என்னுடைய பதிவு உங்களுக்கு முருகன் பற்றி ஒரு பதிவு கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கும்போதெல்லாம் முருகன் பற்றி தகவலாக தான் வரும். ஸோ அது சர்ப்ரைஸ் கிடையாது. சர்ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திடீர்னு நம்ம எதிர்பாராத நேரத்தில் முருகனுடைய படமோ முருகனுடைய சொல், அதாவது யாமிருக்க பயமேன், முருகனுடைய வேல், முருகனுடைய மயில், அந்த மாதிரி ஒரு உருவம் சர்ப்ரைஸாக நம்ம கண் முன்னாடி எதையோ யோசிச்சுட்டு இருக்கையில ஏதோ ஒரு ஃபீல் பண்ணிட்டுருக்கையில வருது பார்த்தீங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா இறை அருள் முழுமையாக பெற்றிருக்கிறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி நடக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள் தான். அடுத்து நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஏழு நாள் வழி வழிபாடு செய்யும்போது பல்லி சத்தம், கவுளி சத்தம், பல்லி அதிகமாக பூஜரையில் முருகன் படத்திற்கு பின்னாடி பல்லி அதிகமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். பூ, செவ்வரளி பூக்கள் உங்கள் வீட்டில் வந்து மணக்குது, அதாவது ஒரு மணம் இருக்கும், பன்னீர் வாசனை அடிக்கும், அந்த மணம் இருக்குது, செவ்வரளி பூக்கள் வாசனை வருது, இல்லைன்னா பன்னீர் வாசனை வருது, விபூதி வாசனை வருது, சந்தனம் வாசனை வருது அப்படின்னாலே முருகனுடைய அருள் அங்கே பரிபூர்ணமாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஆறாவது முக்கியமான அறிகுறி, கனவுல காட்சி கொடுப்பார். முருகரை நீங்கள் நம்பிட்டீங்கன்னா அவர் காட்சி கொடுப்பார், நூறு சதவீதம் காட்சி கொடுப்பார். அது வே வேற எங்கேயாவது நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரியோ கூட இருக்கலாம், அல்லது கோவிலில் அந்த சிலையை பார்க்குற மாதிரி இருக்கலாம். நமக்கு வந்து மயில் ரூபத்துலேயும் காட்சி கொடுக்கலாம், வேல் ரூபத்துலேயும் காட்சி கொடுக்கலாம், இல்லை மலை மேலே குன்று மேலே உட்காந்த மாதிரி நமக்கு காட்சி கொடுக்கலாம், இல்லை அங்கே நின்று காட்சி கொடுக்கலாம், இல்லை நம்ம பக்கத்திலே இருக்கிற மாதிரி காட்சி கொடுக்கலாம். ஏதேனும் ஒரு உருவத்தில் வந்து முருகன் வந்து கனவில் காட்சி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு குழந்தை ரூபத்தில், ஒரு ஒரு மா ஒரு ஆறு மாத குழந்தை, ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தை ரூபம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காட்சி கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருளால் தான். அடுத்து நீங்கள் கோவிலுக்கு போகணும்னு நினைப்பீங்க, போக முடியாமல் தடங்கள் வந்து அதற்கப்புறம் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னாலும் அதுவும் வெற்றி தான். அதுவும் முருகனுடைய பார்வை உங்கள் மீது பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் நடந்திருக்கான்னு பாருங்கள். இந்த ஆறு நாட்களுக்குள்ளே ஏதேனும் ஒன்று நடந்திருக்கான்னு பாருங்கள். ஸோ நமக்கு இந்த ஆறுமே நடக்கணும் அப்படிங்கிறது இல்லை, ஏதேனும் ஒன்று நடந்தாலே போதும். ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோதனைகள் வந்திருக்கும், நிறைய கவலைப்படுற மாதிரி ஏதாவது சூழ்நிலை நடந்திருக்கும். அப்படி இல்லை என்றால் உங்கள் வீட்டில் பல்லி நடமாட்டம், அந்த பல்லி அதிகமாக பார்த்துருப்பீங்க. கவுளி சத்தம், நீங்கள் விளக்கேற்றி வைக்கும் போதெல்லாம் கவுளி சத்தம் இருக்கும். வீட்டுக்குள்ளே நல்ல மனம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து பூஜை அறைக்குள்ளே போயிருந்திருக்க மாட்டீங்க, விளக்கே போட்டிருக்க மாட்டீங்க. அந்த நேரம் உங்களுக்கு சந்தன வாசனை வர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்குது. கோவிலுக்கு போகணுங்கிற அந்த ஆசை உங்களுக்கு அதிகமாக வருது. நான் போகணும் இந்த நாளன்று கட்டாயமாக அப்படிங்கிற அந்த உணர்வு அதிகமாக இருக்குது அப்படின்னா முருகனுடைய அருள் இல்லாமலாம் நீங்கள் போக மாட்டீங்க. முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம கோவிலுக்கு நம்ம நினச்ச நேரம் போக முடியும். ஸோ எல்லா நேரம் வந்து நம்மளால் போக முடியுமானா கிடையாது. முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம நினச்ச நேரத்துக்கு கரெக்டாக போக முடியும் அங்கே. ஸோ எல்லாமே முருகன் கையில் தான் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நம்ம அவரை நம்பிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை கரெக்டாக அவர் செதுக்கி கொண்டு வருவார். நல்ல பாடங்களை கற்றுக்கொண்டு வருவார். சிறந்த மனிதர்களாக உருவாக்கி கொண்டு வருவார். நீங்கள் அவரை முழுசாக நம்பிட்டீங்க, நான் எது செஞ்சாலும் என் முருகன் என்னை பார்த்துட்டு தான் இருப்பார் அப்படின்னாலே நீங்கள் மிக மிக அற்புதமான மனிதர்களாகவும் ஒழுக்கமுள்ள மனிதர்களாகவும் மிக அழகானவரும் கட்டாயமாக நீங்கள் வாழ்வீங்க. உங்கள் வாழ்க்கை வந்து மிகவும் வசதியாகவும் நல்ல ஒரு செல்வ செழிப்புடனும் மற்றும் ஒரு மகிழ்ச்சியுடனும் இருக்கும். முருகர் என்கிட்ட தான் இருக்கிறாரு, என்னை பார்த்துட்டே தான் இருக்கிறார் அப்படிங்க அந்த எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே வந்தாலே நீங்கள் சிறந்த முருகர் பக்தர் மட்டும்தான். உங்களை அடிச்சுக்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மாதிரிலாம் நடக்குதான்னு பாருங்கள். இதில் ஏதேனும் ஒன்று நடந்தாலே முருகர் உங்கள் கூட தான் இருப்பார். நீங்கள் அடுத்தடுத்து இன்னமும் சிறப்பாக சஷ்டி பூஜை பண்ணிகிட்டே வாங்க. மாதம் மாதம் வருகின்ற வளர்பிறை சஷ்டியும் உங்களால் முடிந்த அளவுக்கு பூஜை பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கை தரம் இன்னமும் நமக்கு உயர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு ஞானம் பெற்றவர்களாகவும் நல்ல ஒரு வசதியானவும் வசதியானவராகவும் வாழ்க்கையில் நல்ல எல்லாத்தையும் அனுபவிக்கின்ற ஒரு மனிதர்களாக நிச்சயமாக வர முடியும். வளர்பிறை சஷ்டியும் விட்டுறாதீங்க. இந்த ஆறு நாள் ஏழு நாள் சிறப்பாக வழிபாடு செய்தவர்கள் மாதம் ஒரு ஒரு முறை வருகின்ற இந்த வளர்பிறை சஷ்டிக்கும் வழிபாடு தொடர்ந்து செய்துட்டே வாங்க. முருகர் உங்களுக்காக காத்துட்ருக்கிறார். முருகருடைய அவர் வந்து நம்மளுடைய பக்தர்கள் எந்தெந்த நாளாக நம்மளை கும்பிட்றாங்கன்னு பார்த்துட்டு தான் இருப்பார். அதனால் சஷ்டி, கிருத்திகை இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. முடிந்த அளவுக்கு சிம்பிளாக நீங்கள் வழிபாடு செஞ்சால் போதும். சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை மற்றும் உரிய நாட்கள் வருது பார்த்தீங்களா, அதாவது கார்த்திகை, தைப்பூசம், இது மாதிரி இந்த நல்ல நல்லா வரும் பங்குனி உத்திரம், இந்த சிறப்பான நாட்களை உங்களால் முடிந்த அளவுக்கு எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. முடிந்த அளவுக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து தொடர்ந்து கொண்டுகிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கும். வாழ்க்கை வந்து எல்லாத்துலேயுமே முருகன் நம்ம கூடவே இருப்பார். நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குதே அப்படிலாம் நினச்சி கவலைப்படாதீங்க. முருகனுடைய பார்வைப்பட்டு நம்மளுடைய வாழ்க்கை வந்து நிச்சயமாக மாறும். கஷ்டங்களும் கவ கவலைகளும் வேதனைகளும் சோதனைகளும் ஒவ்வொன்றும் நம்ம நல்லது தான் சொல்லி கொடுக்கும்.
ஆனால் நம்ம அது எதுவுமே நம்ம ஏற்றுக்கிற மாட்டோம். ஆரம்பத்தில் நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனைன்னு தான் நினைப்போம். ஆனால் அதுவும் நமக்கு நல்லதான் அப்படிங்கிறது காலப்போக்கில் நமக்கு தெரிய வரும். காலம் நமக்கு நல்ல ஒரு பாடங்கள் கற்றுத்தரும். வாழ்க்கை ஒவ்வொன்றும் நீங்கள் கற்றுக்கொண்டே போகணும் அப்படின்னா முருகர் பக்தர்கள் வாழ்க்கை வந்து நிச்சயமாக கற்றுக்கொண்டு தான் நீங்கள் போவீங்க. முருகர் உங்களை வழிநடத்தி தான் செல்வார். முருகர் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டார். கொஞ்சம் சோதனைகளும் வேதனையும் கொடுத்து கொடுத்து உங்களை வந்து நல்லா சிறப்பாக உங்களை வந்து கொண்டு வருவார். உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது அப்படின்னா சோதனைகளை நினச்சி கவலைப்படாதீங்க. முருகர் எப்போதுமே உங்கள் கூட தான் இருப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நடந்தாலே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையுடன் இருங்க. எப்போதுமே நம்பிக்கை மட்டும் நம்ம விட்டுறக்கூடாது. முருகன் மீது இருக்கிற நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. வாழ்க்கை வந்து நமக்கு நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுக்கும். முருகர் கற்றுக் கொடுக்க வைப்பார், நம்மளை கரெக்டாக கொண்டு வருவார். இந்த நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற முருகன் பற்றிய தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.